நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
பறக்கட்டும் பறக்கட்டும்
பறக்கட்டும் பறக்கட்டும்,
புலிக்கொடி என்றும் பறக்கட்டும்,
புலிக்கொடி என்றும் பறக்கட்டும்,
சிறக்கட்டும் சிறக்கட்டும்
சிறக்கட்டும் சிறக்கட்டும்,
தமிழ் கொடி என்றும் சிறக்கட்டும்,
தமிழ் கொடி என்றும் சிறக்கட்டும்,
பறக்கட்டும் பறக்கட்டும்
பறக்கட்டும் பறக்கட்டும்,
புலிக்கொடி என்றும் பறக்கட்டும்,
புலிக்கொடி என்றும் பறக்கட்டும்,
சிறக்கட்டும் சிறக்கட்டும்
சிறக்கட்டும் சிறக்கட்டும், தமிழ் கொடி என்றும் சிறக்கட்டும்.
தமிழ் கொடி என்றும் சிறக்கட்டும், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா, புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான்.
அகவணக்கம். தாயக விடுதலை போ விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும் உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
சார்ந்த நாம் தமிழர் கட்சியின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மே தின விழாவில் பங்கேற்க வந்திருக்கும் நாம் தமிழர் கட்சியின் மற்றும் துணைநிலை அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இன்று மே தின விழா கொண்டாட உள்ளோம். இந்த மே தின விழாவிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா மருதராஜ் அவர்கள், பால்முருகன் அவர்கள், மேகநாதன் அவர்கள், பொருளாளர் துரைசாமி அவர்கள் மற்றும் முன்னிலையாக மாநில இணைச் செயலாளர் சேரன் தாமஸ் ஆகிய நாங்களும் மற்றும் கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட தொழிற்சங்க தலைவர் செயலாளர் கவாஸ்கர் அவர்களும் அண்ணன் ரவி, பொன்னு பொன்னுசாமி ரவி, சிவச்சோழன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே சின்னதுரை இந்த விழாவிலே கொடியேற்ற நிகழ்வு நிகழ்வுக்கு வந்திருக்கும் கோவை மண்டல நாம் தமிழர் கட்சியின் செயலாளர் அண்ணன் வகாப் அவர்கள் சிறப்பாக கொடியேற்றுவார். நிகழ்ச்சியில் சிறப்பிக்க தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரி நர்ம கார்த்தியா அவர்களும் வருங்கால நாடாளுமன்றத்தை ஒழுக்கப் போகும் எங்கள் சகோதரி கார்த்தியா மற்றும் கோ சகோதரி கலாமணி அவர்களும் சிறப்பிக்கிறார்கள். மேலும் கோவை வடக்கு தொகுதி சார்பாக வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தலைவர் அண்ணன் சின்னவர் அவர்களும் சின்னத்தம்பி அவர்களும் கோவை தெற்கு கோவை தெற்கு தொகுதி தலைவர் செயலாளர் செல்வராஜ் அவர்களும் மற்றும் மற்றும் பாசறை பொறுப்பாளர் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த காலங்களிலே தமிழனை கொத்து கொத்தாய் அடிமையாய் நடத்தி கொண்டிருந்தான். இந்த சூழ்நிலையில் வீழ்ந்துவிடாத வீரம் மண்டியிடாத மானமாக தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களின் ஆசியுடன் உலக தமிழனின் ஒற்ற ஒப்பற்ற தமிழன் நாம் தமிழர் கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுரையின் பேரிலும் இந்த மே தின கொடியேற்று விழா நடக்க உள்ளது. இந்த நேரத்தில் ஐயா திருவள்ளுவர் சொல்லியது போல, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று கூறினார். அதேபோல எங்களது நாம் தமிழர் கட்சி அல்ல, இது நாம் தமிழர் என்பது ஒரு புரட்சி. அண்ணல் அம்பேத்கர் பிறகு இந்தியாவிலேயே மிகப்பெரிய வலிமையான கட்சியாக உருவாக்கி கொண்டிருப்பது எங்கள் நாம் தமிழர் கட்சி. அன்பு சகோதரர்களே, இந்த நேரத்திலும் தமிழன் ஒன்று கூடி சீரும் சிறப்புமான இந்த விழாவினை பங்கேற்க உள்ளோம். எனவே அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாகப்பட்டின வர வேட்பாளரும் எம்பியுமான சகோதரி கார்த்திகா அவர்கள் பேசுவார்.
மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா. தமிழினம் மீண்டு வருதடா, அண்டமதிரவே நின்று மொழியடா, மடைய கூட்டத்தின் இடுப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா, எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உலக நீ சொல்லடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா.